நேயர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் கேள்வி என்னென்னா, சார் நாங்கள் சில கிராமத்துலேயும் சில காலனியில் போகும்போது சில வீடுகள் dark colour, dark blue, dark green, dark orange, red இந்த மாதிரி எல்லாம் வண்ணம் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி நாங்களும் வைக்கலாமா? இந்த மாதிரி டார்க் ஷேடு வீடு இருந்தால் நன்மை கொடுக்குமா? எந்த ஷேடு இருந்தால் நமக்கு பிரச்சனை கொடுக்கும்? எந்த மாதிரி வீடு எந்த திசையில் எந்த கலர் இருந்தால் நல்லா இருக்கும்? இந்த மாதிரி ஒரு பத்து கேள்வியை கேட்டிருக்காங்க. பாருங்க, நான் ஒவ்வொரு திசையுடைய கலர் சொல்கிறேன். அதை எழுதி கொண்டாவே நீங்கள் வந்து வாழ்க்கையில் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழலாம். பாருங்க, எப்பொழுதுமே டார்க் கலர் எந்த வீட்டுக்கும் இருக்கக்கூடாது. அது எந்த டார்க் இருந்தாலும் கூடாது என்ற அர்த்தம். கோயில் இருந்தால் நீங்கள் எந்த கோயில கலர் வேணாலும் போடுங்க, அது நான் சொல்லவில்லை, அது உங்கள் இஷ்டம். பூஜை ஸ்தானத்து வேறு. ஆனால் வீட்டில் முடிஞ்ச அளவுக்கு ஆஃப் ஒயிட், ஒயிட் இருந்தால் எந்த மாதிரி பிரச்சனை வந்தாலும் இந்த ஒயிட் கலர் அது எல்லாமே அப்சர்வ் பண்ணிக்கும், வர நெகட்டிவிட்டியை அப்சர்வ் பண்ணும். அதனால் பிரச்சனைகள் குறையும். இப்பொழுது கிழக்கு திசை. கிழக்கு திசைக்கு அதிபதி பகவான் சூரியன். ஆனால் கிழக்கு திசை வீட்டுகளுக்கு நீங்கள் பச்சை வண்ணம் கிரீன் கலர் வைக்கலாம். ஆனால் அதுவும் டார்க் கிரீன் இருக்கக்கூடாது. இரும்புட்டிக்கெல்லாம் டார்க் கிரீன், அயன் பாக்ஸ்க்கெல்லாம் இருக்கும். சில வந்து சேஃபுக்கெல்லாம் டார்க் க்ரீன் இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் bright green, light green, yellow mixed green, parrot colour அதெல்லாமே வந்து ஈஸ்ட்டு வீட்டுக்கு உங்களுக்கு கலர் சாய்ஸ் இருக்கணும் அப்படின்னா you can have green in the east for east building. East entry இருக்குது அப்படின்னா நீங்கள் you can have green colour.
South facing building பாருங்க. சவுத் ஃபேஸிங் பில்டிங்க்கு அதிபதி கிரகம் வந்து செவ்வாய். இங்கே நீங்கள் ரெண்டு விஷயம் கவனிக்க வேண்டிய விஷயம் இருக்குது. வாசல் சவுத்துக்கு சிவப்பு வைக்கலாம் வாசல். ஆனால் பில்டிங் ஆஃப் ஒயிட் இருந்ததுன்னா பல விஷயத்தில் நன்மை செய்யும். Building should be off white or light yellow, but you can have red color in the main door, on the main door. உள்ளேயும் வைக்கலாம், டோருக்கு மேலேயும் வைக்கலாம் சிவப்பு கலர். பட் நான் அதுக்கப்புறம் நெகட்டிவ் கலரும் ஒவ்வொரு திசைக்கும் சொல்கிறேன். மேற்கு திசை, மேற்கு திசை வந்து அதிபதி வந்து சனி. ஆனால் அதில் வந்து ஒரு கார்னர் வந்து ராகு, ஒரு கார்னர் வந்து சந்திரன். தென்மேற்கு வந்து ராகு, வட மேற்கு வந்து சந்திரன். அதனால் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, மேற்கு திசை வீட்டுக்கு white colour, silver colour best colour. அப்படி முடியலன்னா ஆஃப் ஒயிட் சந்தன கலர் வைச்சால் அந்த வீட்டில் சந்தோஷமும் சுகமும் இருக்கும். வடக்கு திசை, நார்த். நார்த் திசையில் water body. What is the colour of water body? Light sky blue colour. உங்களுக்கு வந்து வீடு நார்த் வீடாக இருக்குது, அப்போ நீங்கள் உங்கள் வீடு வந்து ஸ்கை ப்ளூவாகவும் வைக்கலாம், அல்லது best colour white and off ஒயிட்டாக வைக்கலாம். What is the negative colour? இங்கேருந்து ஆரம்பிக்கலாம். நார்த்துக்கு வாட்டர் பாடி எலிமெண்ட்டாக இருக்கும் பொழுது நீங்கள் அந்த ஏரியாவுக்கு நெகட்டிவ் வந்து heat. What is the colour of heat? Red is the colour of heat. லட்சக்கணக்கான ஃபீஸ் வாங்கி வாஸ்து சொல்கிறாங்க, நான் ஃப்ரீயாக சொல்கிறேன், எழுதுங்க. நெகட்டிவ் கலர் என்ன இருக்குது? Red colour. அதனால் வடக்கு திசை வீடாக இருந்தால் எப்பொழுதுமே அந்த வீடோ ஆஃபீஸோ அதுக்கு சிவப்பு வண்ணம் இருக்கக்கூடாது. இப்பொழுது கிழக்கு வீடு, கிழக்கு வீட்டுக்கு நெகட்டிவ் கலர் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது full dark yellow, red, black, Dark blue is the yellow. இந்த ஈஸ்ட் வீட்டுக்கு நெகட்டிவிட்டியை கொண்டு வரும். அந்த வீட்டில் சோம்பேறித்தனத்தை கொண்டு வரும், வீண் விவாதத்தை கொண்டுட்டு வரும், பிரச்சனையே கொண்டுட்டு வரும். அதனால் கிழக்கு வீடு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கலர் ரொம்ப உஷாராக வைக்கணும். நான் என்ன சொல்கிறேன்னா, ஒயிட்டு வச்சா இன்னும் ரொம்ப நல்லது. இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி லைட் க்ரீன் வைக்கலாம். தெற்கு வீடு, தெற்கு வீட்டுக்கு கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன இருக்குன்னா, ஃபுல்லாக ரெட்டு பூசிடாதீங்க. உங்கள் மகனுக்கு பிரச்சனை வரும், ஹெல்த் ப்ராப்ளம் வரும். டார்க் ப்ளூ இருந்தால் எல்லோருக்கும் பிரச்சனை வரும், குரோத்தே சுத்தமாக நின்று போயிடும். அது வீடாக இருக்கலாம், ஆஃபீஸாக இருக்கலாம். அதனால் டார்க் ப்ளூ, டார்க் க்ரீன் இருக்கக்கூடாது. மேற்கு திசை வெஸ்ட்டு, ஒயிட் ஆஃப் ஒயிட் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டோம். என்ன negative colour? Dark green, blue, red negative colours. இந்த மூணும் அங்கே இருந்ததுன்னா அங்கே குரோத்து இறங்கிவிடும், பிரச்சனை ஆகிவிடும். இப்பொழுது சில பேர் மல்டி கலர் பில்டிங் வைக்கிறாங்க. ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு கலர், கதவுக்கு ஒரு கலர், இதுக்கு ஒரு கலர், அதுக்கு ஒரு கலர். பாருங்க, இவங்களுடைய மென்டல் ஸ்டெபிலிட்டியே இருக்காது, இவங்களுக்கு மனநோய் இருக்காது. ரொம்ப அதிகமாக கடன் வாங்கிவிட்டு ஊருக்கு காட்டுறது, இவர் பெரிய ஆள், நல்லவர், எவ்வளோ கடன் இருக்குன்னு அவருக்கு தான் தெரியும். இவர்கள் அந்த மாதிரி மனிதர் தான் வீட்டுக்கு ரொம்ப அதிகமாக மல்டி கலர் வீடை கட்டுவார்கள், அல்லது வண்ணத்தை பூசுவார்கள், அல்லது கடை இருந்தாலும் அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ கடையில் போனால் ஒவ்வொரு கடைக்கும் ஒவ்வொரு இருக்குது, அது ரொம்ப பெரிய சப்ஜெக்ட் ஆகிவிடும், டைம் ஷார்ட் டைம். அதனால் ரொம்ப அதிகமாக யோசனை பண்ண வேண்டாம். பாருங்கள், சாதாரணமாக சொல்லும் பொழுது பெஸ்ட்டு கலர் எந்த திசை வீடாக இருந்தாலும் சந்தன colour, white colour is the best colour. Off white அப்படின்வோம், Ivory colour அப்படின்வோம், is the best. இந்த கலர்கள் எந்த திசை வீடு இருந்தாலும் நல்லது செய்யும். தவிர நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஒவ்வொரு திசையிலும் இருக்கீங்க, இல்லை எனக்கு வேறு சாய்ஸ் இருக்குன்னா அந்த சொன்ன சாய்ஸை கவனித்து உங்கள் வீட்டுக்கு வண்ணத்தை பூசி எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.